Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஜிலேபி இல்லை, ஜாங்கிரி. நார்த் இந்தியாவில் ஜிலேபி ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. அது மைதா மாவு வச்சு பண்ணுவாங்க. நம்ம சவுத் இந்தியாவில் ஜாங்கிரி உளுந்து மாவு வச்சு பண்ணுவோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ஜாங்கிரி நம்ம வீட்டிலையே செய்ய முடியும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்லியிருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். ஜாங்கிரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். நான் 1 கப் உளுந்து எடுத்திருக்கேன். இது 150 கிராம் இருக்கும். உளுந்து நல்ல குவாலிட்டியாக முழு உளுந்தாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஜாங்கிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உளுந்து யூஸ் பண்ணி நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே நிறைய டைம் நம்ம கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உளுந்து 1 மணி நேரம் மட்டும் ஊறினா போதும், ரொம்ப அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க. உளுந்து ஊறிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம உளுந்து எடுத்த அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் உளுந்துக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சரியாக இருக்கும். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை கரையிறது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வரக்கூடாது. இந்த மாதிரி 2 விரல்களுக்கு இடையில வச்சு பாருங்கள். ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்கணும். இது அரை கம்பி பதம், இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். அப்போ தான் சர்க்கரை நமக்கு கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். கூடவே கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆரஞ்சு ரெட் கலர் சேர்த்துருக்கேன். இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஏலக்காய் தூள் சேர்க்கல, ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்ததுன்னா அது சேர்த்துக்கோங்க. ரோஸ் எசன்ஸ் சேர்க்கும்போது கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் இருக்கும். ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதில் ஏலக்காய் தூள், எசன்ஸ் எதுவுமே சேர்க்கலன்னா கூட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ 1 மணி நேரம் ஆகியிருக்கு பாருங்கள். உளுந்து நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மறுபடியும் ஒரு தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது சூடாகாமல் இருக்கிறதுக்காக ஐஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா ஜில்லுன்னு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ நமக்கு மாவு சூடாகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சாச்சு. எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஜாங்கிரி பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சுகர் சிரப்பில் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு ஜாங்கிரி நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்க்குறோன்னா அப்போ தான் சுகர் சிரப்பை நல்லா அப்சர்வ் பண்ணும். நம்ம சேனலில் ஏற்கனவே கிரைண்டரில் அரைச்சி எப்படி ஜாங்கிரி பண்ணுறங்கிற video அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் கை வச்சு இதே மாதிரி ஒரே டைரெக்ஷனில் நம்ம 5 நிமிஷத்துக்கு மாவு இதே மாதிரி கலக்கணும். நம்ம கேக் செய்யும்போது க்ரீம் எல்லாம் செய்வோம்ல, ஸ்டிஃப் பீக் வர்ற மாதிரி அந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. மாவு நல்லா பொங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. மாவு முன்ன இருந்ததை விட டபுள் மடங்காக நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு பந்து மாதிரி கீழே விழும், அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் நமக்கு ஜாங்கிரி பிழியறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை பாகு நல்லா உறிஞ்சி நல்லா ஜூஸியான ஜாங்கிரி கிடைக்கும். இந்தளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜாங்கிரி பிழிய ஆரம்பிச்சிடலாம். ஜாங்கிரி பிழியறதுக்கு நம்ம பைப்பிங் பேக் இல்லைன்னா வந்து பால் கவர், எண்ணெய் கவர் கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம மாவு உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். கவரோட ஃபுல்லாக நம்ம மாவு ஃபில் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மாவு அரைச்சதும் உடனேவே ஜாங்கிரி பிழிய ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கூட மாவு இலகி தண்ணியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் மாவு கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா கிரைண்டரில் உளுந்த போட்டதுக்கப்புறம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் மாவு அரைச்சிக்கோங்க. மாவு இந்த மாதிரி ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வெளியில் வராமல் இருக்கும். இப்போ வந்து ஹோல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்னதாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்டில் ஜாங்கிரி பிழிஞ்சு பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம ஹோல் போடுறதுக்கு கட் பண்ணும்போது சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது, கொஞ்சமாக சூடானா போதும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சூடாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாங்கிரி பிழியும் போது பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். அதனால் கரெக்டான சூடு வச்சுக்கோங்க. இந்த மினி ஜாங்கிரி பிழியிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பெரிய ஜாங்கிரி எப்படி செய்கிறதுங்கிற video வும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கடாயில் எந்த அளவுக்கு ஜாங்கிரிகள் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடனேவே நம்ம கரண்டி வச்சு திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஜாங்கிரிகள் வேகாமல் இருந்துச்சுன்னா நம்ம சுகர் சிரப்பில் போட்ட உடனே ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம்.
வெளியில் எடுத்தது நம்ம உடனே சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். சர்க்கரை பாகு கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஜாங்கிரிகள் உள்ளே சேர்க்கும்போது நல்லா அப்சர்வ் பண்ணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஜாங்கிரி செஞ்சு முடிச்சிருக்கோம். இப்போ சர்க்கரை பாகில் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். அடுத்த பேட்ச் ஜாங்கிரிகள் பொரிக்கிற வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம எடுத்த 150 கிராம் உளுந்துக்கு பார்த்திங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு ஜாங்கிரிகள் கிடைக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய குவான்டிட்டி செஞ்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். ஜாங்கிரிகள் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம சர்க்கரை பாகம் வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டோம்னா சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணி ரொம்ப சாஃப்டாயிரும். அதனால் இப்போவே எடுத்துடலாம். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஜாங்கிரிகளையும் பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகில் ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த ஜாங்கிரிகள் செஞ்சுருக்கோம். இதில் உளுந்து ஊற வைக்கிற டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்காதீங்க. அதுக்கப்புறம் உளுந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. மாவு அரைச்சதுக்கப்புறம் கை வச்சு நல்லா அடித்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாங்கிரிகள் செஞ்சுக்கலாம். இது 2-3 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ எல்லா ஜாங்கிரி செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ஜாங்கிரிகள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.